நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறதான இந்த கிரைப்பதியை எடுத்து நீங்கள் திருப்பி பாருங்க, திறந்து பாருங்க. அநேக விதமான நற்சாட்சிகளை அந்த புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வாசிக்கும் போது, நம்பும் போது உங்களுடைய இருதயத்திலே, உங்கள் குடும்பத்திலே ஒரு சமாதானத்தை கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார். ஒரு சமயத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் வாழ்ந்ததான காலத்திலே ஒரு தெருவிலே போகிறதான சமயத்திலே மார்த்தாள் என்றதான ஒரு ஸ்திரீ இயேசுவை ஏற்றுக்கொண்டாள். அந்த வீட்டில் அவருடைய சகோதரி என்றதான மரியாள் என்றதான ஒரு மகளும் இருந்தாள். ரெண்டு பேரு இயேசுவுக்காக தன்னை ஏற்றுக்கொண்டதான வேளையிலே இயேசுவானவர் அமர்ந்து சில விதமான காரியங்களை எடுத்துரைக்கிறார். மரியாள் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து கேட்டதான வேளையிலே தேவனுடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார். என்றும் எடுபடாத நல்ல பங்கை பெற்றுக்கொண்டார் என்று வேதத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, இந்நாளிலே நீங்கள் வீட்டில் அமர்ந்தபடியாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறதா இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க, இயேசுவை விசுவாசிங்க. நிச்சயமாய் ஒரு முடிவு உண்டு. உங்களுடைய பாரங்கள் மாறும், உங்களுடைய கவலைகள் மாறும், உங்களுடைய வருத்தங்கள் மாறும். ஒருவேளை உங்களுடைய கணவரை நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய தாய் தகப்பனை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? இயேசுவை விசுவாசிங்க. இயேசு சொல்லப்பட்டதான வார்த்தைகளை விசுவாசிங்க. அவர் வெறுமனையா எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டார். இருதயத்தின் ஆழத்தில் இருந்து நம்மை நேசிக்கிறபடியால், நம்மேல் அக்கறை உள்ளவர்களாய் இருக்கிறபடியால் ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதலும் சமாதானத்தை தருவேன் என்று. நிச்சயமாய் ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும், ஒரு சமாதானம் கிடைக்கும். அருமையான சகோதர சகோதரிகளே, தேவன் உங்கள் மத்தியிலே இந்த நாளிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இடம் கொடுங்க, வேறென்றும் உங்களிடத்துல கேட்கறதில்ல ஆண்டவர். நீங்கள் சம்பாத்தியதான சம்பாதனை கேட்கறதில்ல, உங்க இடத்துல இருக்கிறதான பொன்னும் பொருளும் கேட்கறதில்ல, ஆஸ்தி அந்தஸ்தும் கேட்கறதில்ல, உங்களுடைய இருதயத்தை கேட்கிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தையின்படியாக உங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுங்க. ஆண்டவர் குடிகொள்ளுவார். ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தில் வந்துட்டா ஒரு சமாதானம் நேரிடும், ஒரு சந்தோஷம் நேரிடும். உங்கள் குடும்பத்திலே காணப்படுகிறது எல்லா இன்னல்களையும் ஆண்டவர் நீங்களாக்கி ஒரு சந்தோஷத்தினால் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய இருதயம் பூரிப்படைய கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு விடுதலை தருவாராக, சமாதானத்தை தருவாராக.
இந்த காரியத்தை குறித்து இன்னும் நீங்கள் அதிக அதிகமாய் கற்றுக்கொள்ளணும், அறிந்து கொள்ளணும். எனக்கு ஒரு விடுதலை வேணும். இந்த நாளில் இப்படி வந்துட்டு சொல்லிட்டு போறாங்க, தொடர்ந்து எங்களுடைய விடுதலைக்காக யாரு ஜெபிக்காங்க, யார் எங்களோடு இருப்பாங்க என்று நீங்கள் கவலைப்படாதீங்க. இதே பகுதியில 10ஆம் தெருவில் சொல்லுவதா இது தொடர்ந்து நீங்கள் விடுதலை பெற உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்க இனி வருகிறதான நேரங்களிலே அருமையான ஊழியர் உங்கள் மத்தியிலே ஜெபிப்பார்கள்.
பாஸ்டர்.
அந்த ஜெபிக்கிறதான ஊழியர் நீங்க எந்த இடத்துல போகணும், எந்த இடத்துல உங்களுக்குள்ள ஒரு சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல ஒரு ஆயத்தப்படுத்திருக்க அந்த விலாசங்களை கொடுப்பார்கள்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தையை நீங்கள் வீட்டிலிருந்து உங்கள் இந்த சத்தம் உங்க காதுகளில் தொனித்துக் கொண்டிருக்கும். நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனையோடு நீங்க இருக்கலாம், அல்லது வெளியே சொல்ல முடியாத பிரச்சனையா இருக்கலாம், குடும்பத்திலே பலவிதமான குழப்பங்கள் இருக்கலாம், சரீரத்தில் நீங்க வியாதியோடு இருக்கலாம், பலவீனத்தோடு இருக்கலாம், அல்லது இரவில் நீங்க தூங்க முடியாதபடி கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். சில மருத்துவரை நீங்க அணுகி டாக்டர்களால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, இப்ப நீங்க இந்த இடத்துக்கு வருவீர்கள் என்றால் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க ஆயத்தமா இருக்கிறோம். அல்லது நீங்க இங்க வருவதற்கு உங்களுக்கு சற்று தயக்கமா இருந்தால் நீங்க எங்களை உங்கள் இல்லங்களுக்கு அழைப்பீர்கள் என்றால் நாங்கள் உங்கள் வீட்டுக்கே வந்து இயேசுவினிடத்துல பிரார்த்தனை செய்து உங்களுக்காக ஒரு நல்ல சுகத்தை, விடுதலையை, ஆரோக்கியத்தை நாங்கள் அவரிடத்திலிருந்து பெற்றுக் கொடுக்க நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். அல்லது அந்த இயேசுவை குறித்து இன்னும் அதிகமாக நீங்கள் அறிய விரும்பினால் 10வது தெருவில் இருக்கிறதான சிலுவை நிழல் அடைக்கலம் என்கிறதான ஒரு ஜெப வீடு அங்கு இருக்கிறது. ராபின்சன் அவர்கள் அந்த ஆலயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில 8 மணிக்கு அங்கு வருவீர்கள் என்றால் இன்னும் அந்த இயேசுவை குறித்து அதிகமாய் அறிந்து கொள்ளலாம். உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்துல வந்து சொல்லும் பொழுது உங்களுக்காக ஜெபங்கள், பிரார்த்தனைகள் ஏறெடுக்கப்படும். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் இந்த பகுதிக்காக நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கும்படி நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம்.